பூமி சிதா சீரியல் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்தும் நம்ம தாத்தாவை வந்து தேடுறதுக்காக வந்து போயிட்டே இருக்காங்க. தாத்தா எங்கே இருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பில்டிங் ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தாத்தாவோட கண்ணாடி வந்து எடுத்துடுறாங்க நம்ம ராணி. ஏய், இது நம்ம தெய்வநாயகன் தாத்தாவோட கண்ணாடி தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சித்தார்த்து. தாத்தாவை இங்கே தான் எங்கேயாவது கொண்டு வந்திருப்பாங்க, நம்ம எல்லா இடமும் தேடுவோம்னு சொல்லி கட்டி முடிக்காத பில்டிங்குள்ளே வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. கீழே ஃபுல்லாக மொட்டை மாடியில் போய் பார்க்கலாம், யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து மொட்டை மாடிக்கு போக மாட்டாங்களே, அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகலான் இருக்காங்க. அதுக்குள்ளேயும் வந்து பார்க்குறாங்க. சித்தார்த் என்னை வந்து கண்டுபிடிப்பா கண்டுபிடிப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல தாத்தா வந்து முனகிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சித்தார்த் வந்து தாத்தா பக்கத்தில் நிற்கிறாங்க. அவங்கள வந்து வேறு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதனால் எங்கே இருக்காங்கன்னு சுத்தமாக வந்து சித்தார்த்தால் கண்டுபிடிக்க முடியல. கண்ணாடி இங்கே இருக்குன்னா நிச்சயம் இது தாத்தாவோட கண்ணாடியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பில்டிங் ஃபுல்லாக தேடியாச்சு, இங்கே தானே இருந்திருக்கணும், நான் இங்கே தான் இருக்கிறானே, என்னை பாருமா பாருமாங்கிற மாதிரி அந்த இடத்துல கையும் காலையும் அசைக்கலான்னு பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்களால முடியல. ஒரு பக்கம் என்ன செய்யணும்னே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தாத்தா. ஒரு பக்கம் வந்து ஏய் இங்கேருந்து போவோம்யா, அந்த பூஜையை வந்து நல்லபடியாக முடிப்போம், இன்றைக்கி நைட்டுக்குள்ளே தாத்தா எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துடுவாங்க, அதை யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போகலான்னு சொல்லி சித்தார்த்தும் ராணியும் வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. பாட்டியும் வந்து ஒரு பக்கம் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இங்கேருந்து தப்பிக்க போகிறோன்னே தெரியலையே, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமான பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சாயங்காலம் பூஜை வந்து நடக்க போகுது, இது எப்படி இருந்தாலும் தடுத்துடலாம், ஆனால் எப்படி தடுக்க போகிறாங்க ஜார்ஜியான்னு தெரியல, நம்ம எல்லாரும் போய் கேட்டு வந்துடுவோம், எதுக்கு நீ என்ன வந்து கோத்து விட்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மனோவும் சாவித்திரியும், அக்கா நீங்கள் தானே தைரியமாக வந்து ஜார்ஜியான்னு கூட பார்க்காம வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறீங்க, இப்போ நான் வந்து மற்றவங்கள்ட்ட அடி வாங்குறது பத்தாது, ஜார்ஜியா கிட்டே வந்து அடி வாங்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே செம காமெடியாக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து 3 பேரும் போகிறாங்க. ஜார்ஜியா ஜார்ஜியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. சாவித்திரியும் நம்ம ரகுவரனும், அக்கா எங்கக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குரல் மட்டும் கேட்குது. எங்கேயாவது மேலேருந்து எதுவும் பேசுகிறாளா, வாய்ஸ் மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் 3 பேரும் வந்து வட்டமாக நின்று கையை வந்து பிடிச்சிக்கங்க, அப்படி இருக்கும்போது தான் 3 வாட்டி என்னை கூப்பிடணும், ஒரு வாட்டி கூப்பிட்டா வரமாட்டீங்களான்னு சொல்லி மனோ வந்து கேட்குறாங்க. ஜார்ஜியா மனோ வந்து உங்கள்கிட்ட தனியாக பேசணுமா, என்ன ஏதுன்னு வந்து பேசிட்டு வாங்க, நாங்கள் வந்து சாவகாசமாக அப்புறம் வரோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, ஏமாம்மா என்னை கொத்து விட்ற, பின்ன அவங்கள்ட்ட வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குற, சொன்னதை சைடா அப்படின்னு சொன்னேன். 3 பேர் ஒத்துமையாக வந்து கையை பிடிச்சிட்டு அப்படியே 3 வாட்டி ஜார்ஜியா ஜார்ஜியாங்கிற மாதிரி சொல்கிறப்ப முதல்ல வந்து ஜார்ஜியா வந்து கொண்டு வந்தாங்களே ஒரு சாமியார், அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னம்மா நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியலையம்மா அப்படின்னு சொல்லும்போது, வந்துடுறாங்க. தமன்னா அந்த இடத்துல சம கோவத்தின் உச்சத்தில் வந்துருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் பூஜையை வந்து நிப்பாட்டுறேன்னு சொன்னீங்க, ஆனால் எப்படி பூஜையை வந்து நிப்பாட்ட போகிறீங்கன்னு எங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே, அதனால தான் கேட்டு போகலான்னு வந்தோம், எங்களை இங்கே வர வச்சுருக்கீங்க. கீழே ரெண்டு பெட்டி மாதிரி இருக்குது. அந்த பெட்டியை வந்து மாயாஜாலம் மூலிமா வந்து திறக்கிறாங்க. பார்த்தா ஒரு பெட்டியில் வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, இது எல்லாம் நான் செஞ்ச மாயே அப்படிங்கிறாங்க. அப்போனா உண்மை இல்லையா? உங்களுக்கு உண்மைன்னா என்னன்னு தெரியணுமா? முதல்ல வந்து என் மேலே வந்து கையை வந்து வைங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொருத்தரும் மேலே வந்து கையை வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல ஜார்ஜியா கை மேலே வந்து பிடிச்சிருக்கனால ஒரு மந்திர சக்தி வந்து ஒரு பந்து போல் உருவாக்குறாங்க. உடனே வந்து கண்ணை மூடுங்க, உங்களுக்கு தெளிவாக தெரிய போகுது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கண்ணை வந்து மூடுறாங்க. கண்ணை மூடி பார்த்தா வந்து அந்த இடத்துல வந்து தாத்தா எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரியுது. அப்படியே வந்து பார்க்குறாங்க. சரி, அடுத்தது வந்து பாட்டியை வந்து பார்க்கணுன்னு நினைங்கன்னொன்னே பாட்டியை வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி பாட்டியும் வந்து அந்த இடத்துல எங்கே இருக்காங்கன்னு தெரியுது. அந்த இடத்துல தமனா கேங்குக்கு உடனே போதுமா அப்படின்னு சொன்னோன்னா கையை வந்து எடுத்துடுறாங்க. சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப திருப்பியும் வந்து வட்டமாக நின்று கையை வந்து பிடிங்க, அப்படி பிடிச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி மனு வந்து கேட்டோன்னே, என்னது என்ன ஆகுமா, சொன்னதை செய்யா அப்படின்னு சொன்னோன்னே சொன்னதை வந்து அந்த இடத்துல செய்கிறாங்க. உடனே அடுத்த சீன்லேயே வந்து அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அக்கா, பைசா செலவு இல்லாமல் நம்ம இங்கேருந்து அங்கே போய்க்கலாம், அங்கேருந்து இங்கே வந்துக்கலாம், இனிமேட்டு ஜாலியாக இருக்கும்ல, செம்ம மாயாஜாலமாக இருந்துச்சு, இன்னொரு வாட்டி போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து கேட்குறாங்க. ஜார்ஜியா வருவார் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நான் வேணாங்க்கா, மாமா என்ன சின்ன பிள்ளை மாதிரி இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்காருங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கீழே வந்து பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணிலேருந்து எல்லாரும் தாத்தாவும் பாட்டியும் வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரில. சாயங்காலம் வந்து பூஜையை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்குள்ளே எங்கே இருந்தாலும் கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ராணிலேருந்து எல்லாரும் சித்தார்த்துக்கு வந்து இப்போதைக்கு எதுவும் தெரிய வேணாம், நம்ம தான் வந்து கொஞ்சமாவது உஷாராக வந்து நடந்துக்கணுங்கிற மாதிரி ராணி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.